அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் காசிரீன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் ஃபஇன்னல் ஹயாஅ மினல் ஈமான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் மகத்துவம் என்னும் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் நம் அனைவர்களின் மீதும் நம்முடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், பேரம்பேத்தி, பிள்ளை, குட்டி, முழு உலக மக்களின் மீதும் அல்லாஹுவின் ரஹ்மத் என்னும் கிருபையும் பரக்கத்தும் மாநபியின் ஷஃபாத்தும் ரஹ்மத்தும் நம்மின் மீது என்றென்றும் நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் மகத்துவம் என்னும் நல்லருளால் பரக்கத்து பொருந்திய ரஜபுடைய மாதத்தின் நடுப்பகுதியிலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியத்தன் வ நிஅமத்தன் தக்கப்பல் ஆமாலனா ஃபீ குல்லி ஹீன வக்தின் பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் மா அல் ஹுஷூஇ வல் ஹுலூஇ அமலன் சாலிஹா. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் மிகப்பெரிய கண்ணிய மகத்துவத்தின் அருள் கொடையால் நாமெல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய அருளை சுமந்த நன்மக்களாக இந்த உலகத்தை பொறுத்தவரை நீதமாக உண்மையான அமைப்புகளில் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிகளிலே நல்ல பல அமல் செய்திட நாம் நம்மை பரிசுத்தப்படுத்தி பக்குவப்படுத்தி ரஜபுடைய மாதத்திலிருந்தே நம்மை நாம் தூய்மையானவர்களாக ஆக்கி நல்ல பல அமல்கள் செய்ய வேண்டும். இந்த ரஜபுடைய மாதம் மிக அருள் நிறைந்த ஒரு மாதம். அல்லாஹுவும் ரசூலும் ஒன்றுக்கொன்று சந்தித்து மனிதனுடைய நலன்களுக்காக பல்வேறான திட்டங்களை அல்லாஹ் இந்த மாதத்திலே கடமையாக ஆக்கினான். அதிலே குறிப்பாக சலாத் என்று சொல்லக்கூடிய தொழுகை. இந்த தொழுகை ஐந்து வக்துகள், ஐம்பது வக்தை ஐந்து வக்துகளாக சுருக்கப்பட்டு கடமையாக்கப்பட்ட மாதம் இந்த புனிதமான மாதம். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக நமக்கு ஒரு துவா செஞ்சு கொடுத்தாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். இந்த துவாவை அதிகமாக இந்த மாதத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும்படி நம்மை ஏவி இருக்காங்க. அதிகமாக இந்த மாதம் அருள் குடைகளும் நிஅமத்துக்களும் அஃபுவும் ஆஃபியத்தும் நிறைந்து ரமலானுக்கு முன்னோடியான முதல் மாதமாக இந்த மாதத்தை அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். இதை கண்ணியமான முறையில் கொண்டு செலுத்த இடையிடைகளிலே நாம் நோன்பு நோற்பதும் நல்ல பல அமல் செய்வதும் அதிகமாக திக்ர் ஃபிக்ர் செலவாத்து ஓதுவதும் இந்த மாதத்தில் குறியாக நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் ஷாபானுடைய மாதம் மிக எளிதான முறையில் நம்முடைய எல்லா வகையான நியமத்துக்களையும் கூட்ட குறைக்க உள்ள அந்த மாதத்தில் அதிகப்படியான ஹயாத்துக்களையும் ரஹ்மத்துக்களையும் ரிசுக்குகளையும் அபு ஆஃபியத்துக்களையும் கடனில்லா வாழ்வையும் இவ்வுலகத்தில் நிம்மதியான முறையில் வாழ்வதற்காக நம்முடைய வாரிசுகள் ஈமானோடு செல்வ செருக்கோடு வாழ்வதற்குண்டான வாழ்வு ஆதாரங்களையும் நாம் சரியாக கடைபிடித்து அவைகளை அடைந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாம் என்பது அல்லாஹுடைய ரஹ்மத்தும் ராகத்தும் நிஅமத்தும் அஃபோவும் ஆஃபியத்தும் பெற்ற ஒரு மார்க்கம் இஸ்லாம். இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரை உலகமும் உலகத்தில் உண்டான மக்களும் அதிகமாக பொறாமை உடையவர்களாக இருப்பார்கள். காரணம், இஸ்லாத்திற்கு பல்வேறான எல்லா துறைகளிலும் ஒரு தனி தனி வழி உண்டு. இந்த இஸ்லாமிய சட்டத்திட்டங்களில் தனி வழி ஒன்று இருந்தாலும் அவைகளில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நிர்பந்த சட்டங்களை அல்லாஹும் ரசூலும் நமக்கு வழிவாகை செய்து கொடுத்திருக்கின்றார்கள். மனிதனுடைய உற்பத்தியிலிருந்து மனிதனுடைய அடக்கம் வரை, அடக்கத்திற்கு பிறகு மனுஷர் வரை எல்லாத்திற்கும் ஒரு நிர்பந்தமான நிலைகளில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் தூய்மையை போட்டு காண்பிக்கின்றது. இந்த தூய்மையிலே களங்கத்தை ஏற்படுத்துவதற்குத்தான் ஏனையோர்கள் அல்லாஹுவை ரசூலை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இஸ்லாத்தை களங்கம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கருங்காலிகளினுடைய எண்ணங்களும் உதாசீனங்களும் அவைகள் தங்களை அழிக்கக்கூடியதாகவே ஆக்கி கொண்டு பேசி எத்தனிப்பார்கள். ஏன் இஸ்லாமியர்களுக்கு எங்கு பார்த்தாலும் தொல்லை தொந்தரவு? அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அவர்களுக்கு உலகத்தில் எல்லா துறையிலையுமே அவன் கற்றபடி வாழ வேண்டும், கற்றுக் கொடுத்தபடி நமக்கு அல்லாஹ் நம்மை தூய்மை பெற்று வாழ வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் சட்டத்திட்டங்களையும் வழிகளையும் நேரான முறைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். இந்த உலகத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் எல்லாம் தீர்க்க தரிசனத்தை ஒன்றின் பின் ஒன்றாக அல்லாஹ் ஒருவன், நான் நபி, அவனால் அனுப்பப்பட்ட தூதர், மார்க்கத்தை கடைபிடிப்பதில் நீங்கள் கருத்தாக வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
உலகத்தில் வாழ்கின்ற பல்வேறான இன மக்களுக்கு அப்படி இல்லை, வழிகாட்டப்படவில்லை. அவர்களுக்குள்ளால் ஒரு வேத கிரந்தங்களை ஏற்படுத்தி கொண்டு இது கடவுளின் நியதி என்று சொல்வார்கள். அதை நாம் உதாசீனப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. நமக்கு அதை பற்றி தேவையில்லை. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், நம்ம வழி நமக்கு, அவங்க வழி அவங்களுக்கு. சரி, அப்போ ஏனைய நிலைகளில் எங்கள் மார்க்கம்தான் முந்தி முந்தி என்று இந்த உலகத்தை பொறுத்தவரை மக்கள் கூக்குரலிட்டு பேசிக்கொண்டு அவர்கள் ஒருவருக்கொருவரை அடித்து கொண்டு வீணாக்கக்கூடிய நிலைகள் இன்றைக்கு அதிகமாக இருக்கே உலகத்தில். ஆரம்பத்தில் வந்த மார்க்கம், ஆரம்பத்தில் வந்த சிறப்பு, ஆரம்பத்தில் வந்த மக்களுக்கு விளக்கம் இஸ்லாம் தான். இந்த இஸ்லாம் என்பது மூன்று கொள்கைகளோடு வந்திருக்கு. முதலில் ஓரிரை கொள்கை, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ், அவனை தவிர யாரும் இல்லை, அவனுக்கு இணை துணை இல்லை என்பதை வஹதானியத்தின் அடிப்படையிலே குல் ஹு அல்லாஹு அஹத் என்ற சூறாவிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தெளிவாக சொல்லிட்டான். இரண்டாவதாக ரிசாலாத். ரிசாலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்லதீன யுபல்லிகூன ரிசாலாத்தில்லா, மிக தெளிவாக சொல்லிட்டான். அந்த ரிசாலாத்தை கடைபிடித்து உயர்வாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான அவகாச வேலைகளை நாம் கண்ணும் கருத்துமாக செயல்படுத்த வேண்டும். மூன்றாவதாக அஃஆல் ஆசார், மனிதர்களுக்கு இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் அவனுடைய உள்ளத்திலும் உடலிலும் அங்க அவயவங்களிலும் இருப்பது. இஸ்லாமிய அடையாளத்தோடு ஒரு மனிதன் வாழும்போது இஸ்லாமியன் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அவன் அதிகப்படியாக பள்ளியிலே வந்து அமல் செய்கின்ற பொழுது அதிகப்படியாக உபரியாக பள்ளியிலே அவனை பார்க்கும்போது இவன் ஈமான்தாரி என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அங்க அடையாளங்களை அல்லாவுக்காக ரசூலுக்காக ஆக்கிக் கொள்வதும் இந்த இஸ்லாமிய ஷரியத்தின் சட்டத்திட்டங்களை எடுத்து நடப்பதும் முஸ்லிம்களுக்கு தலை சிறந்த ஒரு கடமை.
சரி, இஸ்லாமியர்கள் கடைபிடித்து நடப்பதற்கு ஏனையவர்களுக்குள்ள பொறாமை குணாதிசயங்கள் கெட்ட நிலைகள் ஏன் வருகின்றது? அவைகளை சரியாக நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால், ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தின் கீழ் இந்த இஸ்லாமிய மக்களை ஏக நிலையில் குறை சொல்லி அவர்களை தட்டிவிட வேண்டும் என்பதாக இந்த உலகத்தில் ஷைத்தான் மக்களுடைய நப்சானியத்தில் ரீங்காரமிட்டு அவர்களை வழி கெடுத்து கொண்டிருப்பான். இஸ்லாம் ஒவ்வொருவருக்கும் சொந்த மார்க்கம். அது வந்த மார்க்கம் அல்ல, பரவிய மார்க்கம் அல்ல, பரப்பப்பட்ட மார்க்கம் அல்ல. அல்லாஹ் இயற்கையில் மனிதர்களை படைக்கும் போதே இஸ்லாத்தில் தான் படைத்திருக்கின்றான். இயற்கையின் மார்க்கம் இஸ்லாம். அப்போ மக்கள் ஏன் வழிபட முடியவில்லை? ஆலமே அருவாகிலே அந்த கண்ணங்கரேர் என்று விழுந்த அந்த ரூஹானியத்து நப்சானியத்திற்கு அவைகளெல்லாம் அல்லாவிற்கு மாறு புரிகின்ற நிலைகளை அப்பொழுது கொண்டிருந்தது பொறாமையின் காரணமாக. இந்த பொறாமை என்று சொல்லக்கூடிய தீக்கரை ஒன்றுதான் மனிதர்களை பிரித்து எரிக்க ஆரம்பிக்கின்றது. அதில் குறிப்பாக ஏனையோர்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தாலும் இஸ்லாமியர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நிர்ணயத்தை கொடுத்திருக்கு. அவர்களுக்கு ஆங்கார ஓங்கார காரணத்தான் மனம் கொண்ட வாழ்வே மாண்பு என்று அவர்கள் நினைத்து இந்த நப்சிற்கு அடிபணிந்து உலகத்திற்கு உலகத்திலே தங்களுக்கு தேவையான வணக்க வழிபாடுகளை தாங்களே அவர்கள் உருவாக்கி கொண்டு எந்த விதமான ஒரு சட்டங்களும் இல்லாமல் ஒரு சில நிலைகளிலே எப்படி வேண்டாலும் வாழ்ந்து விடலாம் என்ற ஒரு வாழ்வை லானத்துல்லா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததை அவர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்போ முஸ்லிம்கள் எல்லா துறையிலையுமே தனித்து வாழுகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம். பிறப்பில், திருமணத்தில், பிறப்பில், வாழ்வில், படிப்பில், வணக்கத்தில், உணர்வில், உணவில், சம்பாத்தியத்தில், இப்படியாக எல்லா துறைகளிலுமே இஸ்லாமியர்களுக்கு ஒரு தனி வழி அல்லாஹ் ஆக்கி கொடுத்திருக்கின்றான். ஆக்கி கொடுத்த அல்லாஹ் தான் பிறகு சொல்கிறான், வமை யபுதகி கைரல் இஸ்லாமி தீனன், ஒரு மனிதன் இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை தீனாக பொருந்தி கொண்டால் ஃபலன் யுக்பல மின்ஹு, அதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இஸ்லாம் அல்லாத வழிகளிலே பல வகையான தெய்வ வழிபாடுகளை இதுதான் வாழ்க்கை வாழ்வு என்று அவர்கள் நினைத்தால் அவைகளை நாம் என்ன செய்ய மாட்டோம், எடுக்க மாட்டோம், ஒப்புக்கொள்ள மாட்டோம். வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன். கடைசியாக இந்த மக்களுடைய கேள்விக்குறி கடைசி வாழ்விலே நஷ்டமாக அமையும். இந்த நஷ்டத்திற்கு பிறகு அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த கேட்கப்படுகின்ற தொடுக்கப்படுகின்ற அந்த கேள்விகளும் வாழ்வுகளும் மிக பயங்கரமான சூழல்களை ஏற்படுத்தும் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தில் எச்சரிக்கைப்படுத்துகிறான். இந்த எச்சரிக்கைப்படுத்தக்கூடிய இந்த ஆயத் அவர்களுக்கு எந்த துறையில் அதிகமாக வெற்றியை கொடுக்கும்? தன்னைத்தான் சிந்தித்து தன்னில் தவறுகளை களைந்து சத்திய மார்க்கத்தின் அந்த உணர்வுகளை நாம் பெற்று சிந்திக்காத வரை, வாழாத வரை நமக்கு அதில் எத்தகைய மோட்சங்களும் கிடைக்காது, எத்தகைய ஒரு தீட்சணியமும் நமக்கு கிடைக்காது. ஆகையால் மனிதர்களின் மாண்பை உணர இயற்கையின் மார்க்கம் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தின் இயற்கைகள் என்ன என்பதை விளங்கி பொறாமை கொள்ளாமல், போட்டி இல்லாமல், உள்ளத்தின் உள்ளால் நற்சிந்தனைகளை கொண்டு அவைகளை நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால் நேர்வழி காட்டுவது நமக்கு மிக சுலோபமாக, எளிதாக, ஒளிவாக தெரியும். அதன் அடிப்படையிலே வாழ நாம் பழகி போட்டி, பொறாமை, தீய எண்ணம், அடுத்தவனை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய துர்க்குணம், பொருளுக்காக வாழ்வது, பொருளாதாரத்தை அளவுகோலிட்டு மக்களை உயர்வாக நினைத்து கருதுவது, இவைகளையெல்லாம் நம்முடைய நஃப்ஸிலிருந்து வேறறுத்து எரிந்து இஸ்லாத்தின் கடமைகளை குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸின் அடிப்படையிலே மென்மையுடன் சிந்தித்து வாழ முற்பட வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள்பாலிப்பானாக. நம்ம நம்முடைய பாவங்களை அல்லாஹ் களைவானாக. எம்முடைய வாழ்வை இறுதி வாழ்வை ஹைரானதாக ஆக்கி தந்தருள்வானாக. உலகத்தில் இருக்கும் வரை உயர்வான மார்க்கத்தின் நற்குணங்களை நம்மிலே சிறப்பாக நிரப்பி தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.